ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். மார்ச் மாதத்தில் நான் எனது வருமான பணியை ராஜினாமா செய்துவிட்டு வேறு பணியை தேடிக் கொண்டிருந்தேன். நான் நிறைய நேர்காணல்களில் கலந்து கொண்டிருந்தேன். ஆனால் எப்போதும் அதில் ஒன்று அல்லது மற்றொன்று என் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இருக்காது. எனவே நான் வேலையை தேடும் முயற்சியை விட்டுவிட்டேன். எனது நேர்காணல்கள் அனைத்தும் எந்த பலனையும் தராததால் கொஞ்சம் வெறுப்பாக இருந்தது. நான் ஸ்ரீ அம்மா பகவானிடம் வேண்டிக் கொண்டேன், எனக்கு வேலை தேடித் தருமாறு கேட்டுக்கொண்டேன். அப்போது ஸ்ரீ பகவானின் தனிப்பட்ட தரிசனம் செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. தரிசனத்தின் போது ஸ்ரீ பகவானிடம் எனக்கு ஒரு தகுந்த வேலை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டேன். மேலும் எனது விவரக்குறிப்புகளையும் ஸ்ரீ பகவானிடம் பகிர்ந்து கொண்டேன். ஸ்ரீ பகவான் என்னை ஆசீர்வதித்தார். என் இறைவனின் ஆசீர்வாதத்தில் நான் மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தேன். ஏழு நாட்களுக்கு பிறகு எனக்கு ஒரு சிறந்த வேலை கிடைத்தது. வேலையில் நான் தேடும் அனைத்து அளவுகோல்களும் அதில் இருந்தன. என்னுடைய சம்பளம் மாதம் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் என்பதை அறிந்தவுடன் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். எனக்கு இந்த வேலையை பெற்று தந்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நன்றி. ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மீண்டும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களை மிகவும் நேசிக்கிறேன். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். சைத்ரா ஜி, பெங்களூர், கர்நாடகா.